இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் யோவான் 16வது அதிகாரம் 33வது வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய சந்தோஷத்தையும் நம்முடைய வெற்றியையும் திருடும்படி பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எதிராக வருது. உண்மையை சொன்னால் உங்கள் வாழ்க்கை முழுவதிலையும் உங்கள் எதிரியாகிய பிசாசுக்கு ஒரே ஒரு இலக்கு தான் இருக்குது. அது உங்களுடைய நம்பிக்கையும் தரிசனத்தையும் சந்தோஷத்தையும் திருடி கொன்று அழிப்பது தான். ஆனால் இன்றைய வசனம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, திடன் கொள்ளுங்கள். இன்னொரு மொழிபெயர்ப்பு நன்றாக சந்தோஷமாக இருங்கள் அப்படின்னு சொல்லுது. அதிலும் இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் திடன் கொள்ளுங்கள், சந்தோஷமாயிருங்கள் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக தான் தெரியுது. ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறத மெய்யாகவே புரிந்து கொள்ளும்போது தான் நம்முடைய சூழ்நிலைகள் எப்படி மோசமாக தெரிஞ்சாலும் அது ஒரு பொருட்டல்ல, நாம் சந்தோஷமாக வாழ முடியும். நம்முடைய உணர்வுகள் கலங்கும்படி இடம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நிலைமை கட்டுக்கடங்காமல் போகும் அளவுக்கு நாம் அதை விட்டு விட வேண்டியதில்லை. இயேசு இந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறாரு. நம்மளை காயப்படுத்தக்கூடிய அதன் வல்லமையை அவர் உறிஞ்சிருக்கிறாரு. இதை நாம் அறிஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளால் அமர்ந்திருந்து இளைப்பாற முடியும். இந்த வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியங்களும் தற்காலிகமானவை அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கொள்ளணும். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் இந்த உலகத்துக்குரியவங்க அல்ல. நாம் மேலான நித்திய காரியங்களின் மீது நம்முடைய கவனத்தை பதிக்கணும். இந்த வாழ்க்கையில் நிச்சயமாகவே நமக்கு உபத்திரவம் உண்டு தான். ஆனாலும் நித்தியத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறபடியினால நாம் தொடர்ந்து உற்சாகமுள்ளவர்களாக வாழ முடியும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு வார்த்தையும் அப்பா அதனுடைய வல்லமையை வைத்து அம்மேன் அது என்ன நினைத்து அப்பா பேசப்பட்டிருக்கிறதோ அந்த காரியங்களை செய்து முடிக்கும் வல்லமை அந்த வார்த்தைக்குள்ளே இருக்குதுப்பா.
அதற்காக நன்றி செலுத்துகிறோம். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாருடைய ரிக்வெஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறணும் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் அப்பா நீங்கள் நன்மை நிச்சயமாக செய்வீங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அம்மே, நாங்கள் தாழ்மையாக இன்றைக்கு உங்ககிட்ட வருகிறோம் அப்பா. நித்தியமானவைகளின் மீது எங்கள் கவனத்தை பதித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உமக்குள்ளே எங்களுக்கு பூரண வெற்றி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் அறிஞ்சிருக்கிறபடியினால் எங்களுக்கு எதிராக எது வந்தாலும் நாங்கள் சந்தோஷமாய் சமாதானத்தோடு வாழணுங்கிறத இன்றைக்கு தீர்மானிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை தீர்மானமாக எடுங்க. ஜெயம் நிச்சயம். இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாம் வெற்றி அடைந்துட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்தவங்களா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தற்காலிக உபத்திரவங்களை பார்த்து புலம்பாமல் சந்தோஷமாய் கிறிஸ்துவுக்குள் மிக மிக சந்தோஷமாக இருக்கணுங்கிறத இன்றைக்கு தீர்மானமாக நீங்கள் முடிவு செய்யுங்க. நீங்கள் எடுத்த முடிவில் நிலைத்திருக்கிறதுக்கு தேவனுடைய உதவியை நாடுங்க. நீங்கள் புலம்புறதும் மற்றவங்க கிட்ட குறை சொல்கிறதும் உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் எதிர்மறையாகவும் இருக்கவே கூடாதுங்கிறத இன்றைக்கு தீர்மானிங்க. எப்பவும் பாசிட்டிவாக மட்டும்தான் நான் பேசுவேன் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானமாக எடுங்க. இன்னைக்கு எடுத்த தீர்மானங்களை இன்றைக்கே நிறைவேற்றுங்க. உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் யோசித்து பேசுங்க. தேவன் அனுமதிக்கிற விஷயங்களை மட்டும் நீங்கள் வெளியில் பேசுங்க. ஆமென். இன்றைக்கு தேவன் உங்களுக்காக தருகிற வார்த்தை, பிரச்சனைகளின் மத்தியிலையும் திடன் கொண்டு சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிறது. ஆமென். இந்த பிரச்சனைகள் மத்தியில் நீங்கள் திடன் கொண்டு சந்தோஷமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை காணாமல் போயிடும். ஏன்னா தேவனுக்குள்ளே இருக்கக்கூடிய விசுவாசத்தினால மட்டும்தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும். அவரை விசுவாசிச்சிட்டிங்க அப்படின்னா அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், அவர் உங்களுக்காக கிரியை செய்வார், அவர் உங்களை அந்த பிரச்சனைகள்லேருந்து தூக்கிட்டு போவார். நாம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்குறோம். அவங்கள 7 மடங்கு அதிகமான நெருப்புக்குள்ளே தூக்கி போடுறாங்க. ஆனால் அந்த உபத்திரவத்தின் மத்தியிலையும் அவங்க பயப்படலை, கலங்கலை, புலம்பலை, கவலைப்படலை. அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க, திடன் கொண்டு இருந்தாங்க. அதனால் மாத்திரம்தான் தேவனே அவங்களுக்கு அந்த உபத்திரவத்தை மாற்றினார். இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையில் அற்புதத்தை செஞ்சார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் உபத்திரவம் இருக்கலாம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு அது உபத்திரவமாக தெரியலை. ஜாலியாக சந்தோஷமாக தேவனோடு உலாவிக்கிட்டு இருந்தாங்க.
இன்றைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உபத்திரவங்கள் உங்களுக்கு மிக பெருசாக தெரியலாம். இது என்னுடைய வாழ்க்கையை முழுங்கிருமோன்னு நினைக்கிற அளவுக்கு நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம். எப்பவும் உங்கள் வாயிலிருந்து அதை குறித்து புலம்பலாகவே வெளியில் வந்துட்டுருக்கலாம். நான் அவ்வளவுதான் முடிஞ்சு போனேன்னு சொல்லிட்டு இருதயத்தில் ஒரு நம்பிக்கை கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு தேவன் உங்களுக்காக தான் இந்த வார்த்தைகளை அனுப்புகிறாரு. அவர் சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த உபத்திரவத்தின் மத்தியிலையும் நீ திடன் கொள், சந்தோஷமாக இரு அப்படிங்கிறது தான். ஆமேன். நீங்கள் திடன் கொள்ளும்போது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது அந்த உபத்திரவம் உங்களுக்கு உபத்திரவமாக தெரியாது. நீங்கள் தேவனோடு உலாவிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த உபத்திரவத்தை தேவன் அழகாக மாற்றி போட்டு விடுவார். ஆமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, இன்றைக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய லேசான உபத்திரவம் மாற்றப்படணும் ஏசப்பா. ஆமேன். அவங்க அதில் மூழ்கி போய் இருக்கிறாங்க ஏசப்பா. நீங்கள் சொல்கிறீங்க, உன்னுடைய நினைவுகள் என்னுடைய நினைவுகள் அல்ல அப்படின்னு. ஆமேன். எங்களுடைய நினைவுகள் எல்லா நினைவுகளும் பாசிட்டிவாக இல்லை ஏசப்பா. நிறைய நினைவுகள் எங்களை அழிச்சி போடத்தக்கதாக நெகட்டிவான நினைவுகளோடு இருக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். உங்கள் வழிகளையும் உங்கள் நினைவுகளையும் எங்களுக்கு காட்டுங்கப்பா. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே எங்களுடைய வழிகளை பார்க்கிலும் உம்முடைய வழிகளும் எங்களுடைய நினைவுகளை பார்க்கிலும் உம்முடைய நினைவுகளும் உயர்ந்திருக்குதுப்பா. ஆமேன். இந்த உயர்ந்த நினைவுகள் இன்றைக்கு அப்பா என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த பிள்ளைகளின் இருதயத்தில் எழுதப்படணும் ஏசப்பா. அவங்க இன்றைக்கு எடுத்திருக்கிற தீர்மானத்தில் உறுதியாய் நடக்கிறதுக்கு உம்முடைய கிருபையும் தயவையும் எங்களுக்கு கொடுங்க ஏசப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. உபத்திரவத்தின் மத்தியில் கண்ணீரோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் கண்ணீரையும் நீங்கள் இன்றைக்கு துடைக்கிறீங்க ஏசப்பா. அவங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் நீங்கள் அறிவிங்க ஏசப்பா. அது எல்லாவற்றிலிருந்து இந்த பிள்ளைகளை விடுதலை செய்து அப்பா திடன் கொண்டு சந்தோஷமாக இருக்க வைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா. யாரெல்லாம் பிரச்சனையில் சிக்கி சின்ன பின்னமாக இருக்கிறாங்களோ, நொறுங்குண்ட இருதயமாக இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாருக்கும் நீங்கள் சமீபமாக இருக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பிசாசின் கிரியைகளையும் அப்பா உம்முடைய நாமத்தில் நாங்கள் இப்பொழுது அழிக்கிறோம் ஏசப்பா. ஆமேன். அந்த பிள்ளைகளுடைய நல்வாழ்வு அப்பா உம்முடைய கரத்தில் இருக்குதுப்பா. ஆமேன். ஸ்தோத்திர ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்று இரவு தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூன்ய, மந்திர சேவனை, பாவம், சாப, நோய், விபத்து எல்லாவற்றையும் விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.